திருப்பலி முன்னுரை. சீடத்துவ வாழ்வின் சிறப்பினை அறிந்து இயேசுவின் உண்மை சீடர்களாக வாழ்ந்திட இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். சீடத்துவ வாழ்வு என்பது இயேசுவை விட்டு கொடுக்காத, விட்டு விலகாத மனநிலை ஆகும். இயேசுவை விட்டு கொடுக்காதவர்கள் நேர்மைக்கும் உண்மைக்கும் சாட்சிகளாக இருப்பார்கள். வாழ்க்கையை, எதிர்காலத்தை, குடும்பத்தை, சமுதாயத்தை, உலகத்தை உயர்வானதாக மாற்ற நினைக்கும் யாவரும் தம்மை அதற்கென தயார் செய்வது தொலைவில் தெரியும் வெளிச்சத்தை போன்றதாகும். இயேசுவோடு இணைந்து இவ்வுலகை அன்பு என்ற நெருப்பால் பற்றியெரியச் செய்ய புறப்பட்டுவிட்டால் மற்றவை மேல் பற்றற்ற தன்மை உருவாகிவிடும். இயேசுவின் அன்பை தன் பெற்றோர், குடும்பம், பிள்ளைகள், சமுதாயம், உலகம் என அனைவருக்கும் அனைத்திலும் அள்ளித்தரும் ஒருவரால் உலக செல்வங்களையோ மனிதர்களையோ மற்ற எதையுமோ இயேசுவை விட உயர்ந்ததாக கருதிவிட முடியாது. இயேசுவின் அன்பில் போதை கலாச்சாரங்களும் பாவ அடிமைத்தனங்களும் பயனற்று போகும். இயேசுவின் அன்பில் நிலைத்து அதை பகிர்ந்து வாழ்ந்திடும் உண்மை சீடர்களாக வாழ வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதி சாலமோன் ஞானி உண்மை எது, கடவுளின் திட்டம் என்ன என்பதை அறிந்து கொள்ளும் வகையில் ஏற ஏறெடுக்கப்படும் இறைவேண்டலாக அமைகிறது. மண்ணால் செய்யப்பட்ட மனித உடல் கவலைகளை சுமந்து களைப்படையும் கூடாரமாக காணப்படுகிறது. கவலைகளை மறந்து கடவுளுக்கு ஏற்றவற்றை கண்டு கண்டுணர்ந்து விண்ணுலகம் விரும்புவதை செய்து வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய முதல் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் பிலமோனுக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பிலமோனிடம் அடிமையாக இருந்த ஓனேசிம் அவரிடமிருந்து தப்பியோடி புனித பவுலிடம் தஞ்சமடைந்து மனம் மாறி இயேசுவை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். இந்த ஓனேசிமை மறுபடியும் ஏற்றுக்கொள்ளும்படியும் அடிமையாக அல்லாமல் இயேசுவின் அன்பில் இணைந்த நிலையில் சகோதரராக ஏற்றுக்கொள்ளவும் பரிந்துரை செய்கிறார் புனித பவுல். மரண தண்டனை பெறும் அளவு தவறுகள் செய்திருந்தாலும் இயேசுவின் அன்பு மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் சகோதர அன்பில் நிலைக்கச் செய்யவும் வலிமையுள்ளது என்று கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம்.
திருப்பலி மன்றாட்டுக்கள். அன்பு தந்தையே இறைவா, அன்பு பணியாற்ற தம்மை தந்து சிறப்புற பணியாற்றி வரும் அனைத்து திருப்பணியாளர்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம நலம் தந்து அருள் வாழ்விற்கு வலிமை சேர்த்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. பூமியின் அடித்தளங்களை அமைத்தவரே எம் அன்பு இறைவா, நாட்டு மக்களும் நாட்டை ஆளும் தலைவர்களும் அடுத்து வாழும் மக்களை அடித்து நொறுக்கும் வன்முறை களைந்து அமைதியுடன் அன்பை பகிர்ந்து வாழ்ந்திடும் ஆற்றல் பெற்றவர்களாக மே மேலான வாழ்வு வாழ்ந்திட வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. இறையாட்சியை இம்மண்ணில் விதைத்த எம் அன்பு இறைவா, சமுதாயத்தில் புரையோடி கிடக்கும் பேதமைகள் மறைந்திடவும் போதை அடிமைத்தனங்கள் அகன்றிடவும் நான் என்ற அகந்தையும் வீண் பெருமைகளும் விவாதங்களும் வீழ்ந்திடவும் இயேசு கிறிஸ்துவின் உண்மை அன்பு பரவிடவும் அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. கருணை தெய்வமே எம் அன்பு இறைவா, இளைஞர்களும் மாணவர்களும் இறை திட்டத்தை அறிந்து இறைவனை கண்டுகொள்ளவும் இயேசு இயேசுவே உண்மை என்பதை அறிந்து அதை உலகிற்கு உரக்கச் சொல்லவும் ஆற்றலை அவர்களுக்கு தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. இயேசுவின் உண்மை சீடர்களாக வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, இயேசுவுக்காக எல்லாவற்றையும் விட்டு கொடுத்தாலும் எதற்காகவும் இயேசுவை விட்டு கொடுக்காத மனநிலையை எம் அனைவருக்கும் தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.